வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் சற்று முன் சிங்கள பிரதேசங்களிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட மலிவு விலை கார்கள் தான். இங்கு ஏழு லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள் விற்பனைக்காக இருக்கு. இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஜப்பான் லொரிகளும் விற்பனைக்காக இருக்கு. இது பற்றி இந்த ஓனரோட நாங்கள் கேட்டு முழுமையாக அறிஞ்சு கொள்வோம். வாங்க.
ஹலோ வணக்கம் அரவிந்தன், எப்படி இருக்கீங்க? மிச்ச நாளைக்கு மிச்ச நாளைக்கு ஒரு தான் வந்தீங்க.
ஓமோ, நான் வந்தேன்னா ஏனென்னா நீங்கள் சொன்னீங்க புதிய வரவுகள் லொரிகள் அல்டோ கார்கள்லேருந்து கூடுதலான வாகனங்கள் வந்திருக்கு.
ஆமாம்
இது என்னம்மா இந்த லொரியை பற்றி சொல்லுங்க. இசுஸ் லொரி ஒன்று வந்திருக்கு.
ஆமாம் அரவிந்தன், இது வந்து இசுசு ஃபோபி ஈவன் சின்ன பம்ப் அப்படின்ற மாடல் ஒன்று.
ஓ,
இது பதினாலு அடி என்கேஆர் மூஞ்சி, அதில் வேறு டபுள் பேட்டரி, பதினாலு அடி ஃபைபர் படிங்க அது.
டயர்கள் எல்லாம் புதிய டயர்கள் இருக்கு. அதை விட இசுஸ் ஒரிஜினல் எல்
ஆமாம் ஆமாம், இசுசு எல்.
எல் அதை விட இருபத்தி ஆறு ஸ்ரீ எல்லாம் புதிய வடிவமைப்பில், அதாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டிருக்கு.
ஆமாங்க, இது வந்து நம்பர் மட்டும் தான் பழசாக இருந்தாலுமே முகம் முகம் அந்த வாகனத்தில் முகம் வந்து நீ பன்னெண்டு லட்ச ரூபாங்க. அதில் என்ஜின் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா.
ஓ,
கொடி வந்து நீங்கள் ஆக குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபா வச்சாலுமே நான் சொல்கிற விலை அப்படிங்க. இது முழு விலையும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறேன்.
முழு இருபத்தி ரெண்டு லட்சம் தான்.
இருபத்தி ரெண்டு. நீங்கள் கூட யோசிப்பீங்க ஏன் இவ்வளோ விலை குறவாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து நம்பருக்கு இருபத்தி ஆறு ஸ்ரீனால ஃபினான்ஸ் எடுக்க வசதிப்படாது, அதனால தான் அது விலை குறவாகவும் இருக்குது.
ஆ, அதுக்காகத்தானே இருபத்தி ரெண்டு லட்சமும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
எனக்கு ஃபஸ்ட்டு விலை பேச வரல, பேசலாங்க. அதே மாதிரி வாங்க.
பாருங்க, இருபத்தாறு ஸ்ரீ ஒரிஜினல் புது மூஞ்சா போட்டிருக்கு. அதாவது இந்த கேப் வந்து புதுசு.
ஆமாங்க, முகமாக இருக்கட்டும் என்ஜினாக என்ஜின்லாம் வந்து செஞ்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக ரீமேக் ரீ ரிப்பேர் பண்ணது.
ஓ, பண்ணியிருக்கு. அதுவும் மலிவு விலை தான்.
ம்
இசுஸ் பாருங்க, புது கேப் உண்டு முன்பக்கம். இது வந்து இவர் சொல்றதே பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா தான். உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போமே.
வாங்க பாப்போம்.
எல்லாம் பாருங்க, மேனுவல் கியர் தானே முதல் வந்தது. டேஷ்போர்டுகள் எல்லாம் கிளீனான முறையில் தான் இருக்கு. முன்னுக்கு ரெண்டு பேர் இருக்கலாம்.
இருக்கும். மற்றபடி ஏத்தங்களாக இருக்கட்டும், இது நிறைய மலைநாடு பக்கத்து நல்ல ஏத்தங்கள் இழுக்கக்கூடியது. இந்த விலைக்கு உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் விலைகள் நீங்கள் லொரிகள் சரியான விலைங்க. பதினாலு ரூபாய் லொரிகள் எடுக்க போனீங்கன்னா வந்து சரியான விலை உங்களுக்கு போய் பார்த்தா தெரியும்.
ஓ,
எழுபது லட்சத்துக்கு மேலே தான் வந்து புது நம்பர்கள் வரும். இன்றைக்கி வந்து இது நார்மல் வந்து நல்ல ஒரு ஒரு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் பாவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் பண்ணது லொரி நல்ல லொரிங்க.
நல்ல லொரி பாருங்க, எல்லாம் கிளீனான முறையில் இருக்கு.
ம்
விலையோட சம்பந்தம் இல்லை, அந்த நம்பருக்காக தான் அந்த விலை வந்து குறைஞ்சிருக்கு.
ஆமாங்க, அப்படிதான். இப்போ இன்றைக்கெல்லாம் மைனர் காரெல்லாம் அரவிந்தன் மைனராக இருக்கட்டும் சமசெட் ஏ ஃபோர்ட்டியெல்லாம் ஒன்று ஐம்பது ரூபாய் பெரிய கண்டிஷனுக்கு தான் விலை.
அதை விட
அந்த மாதிரி கண்டிஷன் நல்லா இருக்குது.
இந்த பாருங்க, டயர் எல்லாம் புது டயர் தான்.
அதில் என்ஜின் எப்படி, என்ஜின் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி பதினாலு அடி அலுமினியம் பொடி இன்றைக்கி என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக சின்ன கடைக்காரங்க இருப்பீங்க, ஹோல்சேல் வியாபாரி கொழும்புல போயிட்டு பெரிய விலை கொடுத்து உங்க வந்து வாகனங்கள் ஹயர் பண்ணிட்டு போகிறவங்க, இல்லாட்டி ஃபர்னிச்சர் ஷாப்ஸ் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி டெலிவரி பண்ணுறவங்களுக்கு நிறைய சாமானம் அடுக்கிறவங்களுக்கு வாங்க உள்ளுக்கெல்லாம் உருவாக்கத்தை வாங்க காட்டுங்க.
ஓ, உள்பக்கங்களை பாருங்க, எல்லாம் நீட்டான நீட்டாக தான் இருக்குது உள்பக்கங்கள்.
ஆமாம், உள்ளுக்கெல்லாம் அப்படி இருக்குது. ஏன்னா ம் பெரிய இட வசதி இருக்குது.
ஒரு இதுவும் இல்லை, டேமேஜும் இல்லை, எல்லாம் க்ளீனாக.
உக்கல்கள் இல்லை, உக்கல்கள் ஒன்றும் இல்லை.
அதான் அலுமினியம் பொடி தானே உட்காது, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது.
ம்
விலையும் மலிவு, குறைஞ்ச விலை தான்.
அது அந்த வேலை சொன்ன புதிய வரவாக வந்திருக்குது.
வேறு என்ன ராயன், வேறு வாகனங்கள் கூடுதலாக நிற்கு.
வேற வரவுகள் வந்திருக்கு. நேற்று முந்தாத்து வந்த வாகனம் இது வந்து
ஆ இது இது என்ன ஜப்பான் தானே?
ஆமாங்க, ஐஜெட் வந்து நான் போன தடவை வந்து நீங்கள் போட்டு அந்த அந்த அடுத்த நாளே போயிடுச்சு. நீங்கள் போட்டீங்க வந்தால் வேன் போயிடுச்சு.
ஓமா, முத
என்னுடைய பார்வையாளர்கள் அந்த வேன் போய்விட்டது. புதிதாக ஒரு வேன் வந்திருக்கு. ஹெச்வி சைபர் அஞ்சு நாலு இருக்கின்ற இலக்கத்தை கொண்ட ஒரு ஐஜெட் வேன் வந்திருக்குது. ஏசி நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய சீட் வந்து.
செவன் சீட்டா?
ஆமாங்க, செவன் சீட்.
செவன் சீட் எல்லாம்
உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு நல்ல பெரிய டிஸ்பிளே ஒன்று, டிஸ்பிளே என்ன சொல்கிறது, ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது. ரிவர்ஸ் கேமராவை சேர்ந்து நல்ல செட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சோனி சோனி நல்ல பஃபல் ஒன்று இருக்குது. ஒட்டோ கியர், அதை விட எல்லாத்த விட முக்கியம் ஒட்டோ கியர்.
எல்லாம் க்ளீனாக. சின்ன கார் இல்லை, இது வந்து செவன் சீட் கார்.
ஆ ஆனால் வாகனம் சின்னது, பார்க் பண்ண கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நல்ல ஒரு வசதியான இது.
உங்கள் பார்வையாளர்களே பாருங்கள்,
எல்லாம் க்ளீனாக செய்து வச்சுக்கணும். உள்பக்கங்களை ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, புது கார் மாதிரியே இருக்குது. பாருங்க நீங்கள், எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. மேல் பக்கங்களை பாருங்க.
வசதியாக இருந்த மருட்டி எல்டோ இருக்குங்க. நாற்பத்தோரு ரூபா விற்கிற, அதை பார்க்க போகிறீங்க பார்வையாளர்களே.
ஓ
இன்றைக்கி ஒரு மருட்டி சாரி மன்னிக்கணும், எல்டோ கார் கூட இன்றைக்கி நாற்பத்தோரு ரூபா நாற்பது ரூபா விற்கிற விலையாக இருக்கின்ற போது இது முழு விலையுமே அரவிந்தன் இருப முப்பத்தி ஏழு ஐம்பது சொல்லும், ஏழு ஐம்பது சொல்லும்.
முப்பத்தி ஏழு ஐம்பது.
இருபத்தி ஆறு ரூபா இருபத்தி ஏழு ரூபா லீஸ் எடுக்கலாங்க இதுக்கு.
அதை விட ஜப்பான் ஹை ஜெட்
ஆகிடுங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து நீ ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் தளம்பாமல் தல தளம்பா தளம்பாத தளம் தளம்பல் இல்லாத ஒரு ஸ்டே மார்க்கெட்டாக போய்கிட்டு இருக்க வண்டியில் இதுவும் ஒன்று.
ஹை ஜெட் உண்மைதானே.
ஆமாம் பாருங்கள், அதே மாதிரி
அதை விட காரும் கொஞ்சம் பெரிய கார் இல்லை, ஏழு பேர் ஒரு பெரிய குடும்ப தேவைக்கு குடும்பமாக போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாகன சின்ன வாகனமாக தான்
அதை விட ஃபைவ் டோர் தான்.
ஃபைவ் டோர் ரெண்டு பக்கத்து இறங்கக்கூடிய வசதிகள் கொண்டது.
ஓ அதை விட எல்லாம் பார்த்துருப்பீர்கள், ஒரு குறை சொல்கிற மாதிரி இல்லை. விலை என்ன சொன்ன நீங்கள்?
டயரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இது விலை என்ன சொன்ன நீங்கள்?
அரவிந்தன் இது முப்பத்தி ஏழு ஐம்பது நாங்கள் சொல்கிற விலை.
ஓமா ஆ சரி.
வாங்க சின்ன ஒரு கணக்கு குறைக்கலாம், நீங்கள் வாங்க வந்து பாருங்கள்.
அதை விட டயர் எல்லாம் நீங்கள் அரை கண்டிஷனுக்கு மேலே தான் இருக்கு.
இல்லை எதுக்கு தானே கண்டிஷன் பயன்லாம் சொல்லுவேன், நீங்கள் கேட்டால் கூட சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் வந்து நேற்று முன்னாடி போட்ட டயருங்க நீங்கள் ஆமாம்
ஓ போட்ட புது டயர், அது அந்த மண் இருக்கிறதுல இருக்கையில் புது டயர் தான். நான் இப்போ போட்ட டயர் இல்லை, அஞ்சு டயர் மெக்ஸா வீலோட எல்லாம் புது டயர் தான் இருக்குது. அடுத்து இந்த லொரியை பார்த்துருப்பியல், இது பார்த்துருப்பிய முப்பத்தி ஏழு ஐம்பது, லொரி இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். வேறு இன்னும் கூடுதலான கார்கள் இருக்குது. பதினாறு டேஸுகள், அதாவது குறைஞ்ச விலையில் உள்ள கார்கள் பத்தொன்பது டேஸ், பன்னெண்டு பத்து. இது என்ன கார்? நிசானா?
இல்லைங்க, இது ஜப்பான் கார் சேரட் அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ ஜப்பான்ட
சேரட் பாவிக்கும் தெரியும். ஏசி இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு நல்ல அழகிய கலர் வந்து நல்லா கிரே கலர்.
காரண்டு. டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது, பார்க்க தேவையில்லை.
ஆமாம்,
கூடுதலாக நீட்டாக தான் இருக்குது.
அதே மாதிரி உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது கார் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
டேஷ்போர்டாக இருக்கலாம், வெளிச்சில்லை. உங்களுக்கு சீட் செட்டை பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா நீட்டாக இருக்குது.
எல்லாம் க்ளீனான க்ளீனாக இருக்குது. நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை. விலைக்கேற்றதும் அந்த ஆண்டுக்கு ஏற்ற மாதிரியும் கார் இருக்குது. நீட்டாக செய்து வச்சுக்கணும். அதாவது நல்ல ஒரு பராமரிப்பில் நின்றுருக்கேன்.
ஆமாம், ஒரு வயசு போன ஒருத்தர் பாவிச்சாங்க.
ஓ
ஸோ கார் வந்து நல்லது. அதே மாதிரி பின்னுக்கு இந்த கார் வந்து விலையாகிறதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த பின் லைட் கூட ஃபுல் லைட்டுங்க.
ஓ எல்லாமே தான் இருக்கு. பத்தொம்பது டேஷ். இது என்ன விலை ராயண்ண?
இது நான் முழு விலையை வந்து இருபது இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது இருபது லட்ச ரூபா சொல்கிறேன்.
இருபது லட்சமா?
நீங்கள் வாங்க, விலையை வந்து கொஞ்சம் அனுசரிக்கலாம்.
ஓ, இருபது லட்சம் சொல்கிறேன். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் உண்டு நீங்கள்.
இது வந்து Alto Alto eight hundred Alto.
ஆ Suzuki Alto C A N number எண்பத்தி மூன்று எழுபது. இதை பற்றி சொல்லுங்க ராயண்ண.
என்னுடைய பார்வையாளர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்டோலாம் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அல்டோ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிரே கலர் கண்டிஷனை வந்து பாருங்கள், நீங்களே வந்து செலக்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் தருவாங்க. ம்.
ஓ,
காரை வாங்க உள்ள பொடியாக இருக்கட்டும், நல்லா அழகாக இருக்குது. கலர்லாம் ஸ்டைலான கலர் ஒன்றுங்க, டீப் கிரே கலர்.
எல்லாரும் கூட விரும்புகிறது அல்டோவை. ஏனென்றால் செலவு குறைவு, பெட்ரோல் நல்லா இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். எடுக்கிறோன்னா நான் வடிவாக காட்டுறேன். மேலே இருந்து எல்லாம் பாருங்க, எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டுகளோடயே இருக்கு.
உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு இருக்கா பாருங்க.
உள்ளுக்கு திறந்துருக்க
ம்
உள்பக்கங்களை பாருங்க. அல்டோ கூட எல்லாம் மேனுவல் கியர் தானே.
என்னுடைய பார்வையாளர்களே, இது நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறேன், நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறேன்.
ஓ
பார்வையாளர்களே, நீங்கள் வந்த விலையை பேசி தீர்மானிக்கல. எப்பயுமே உங்களுக்கு தெரியும் எஸ்எஸ் கார் சேல் அதே விலைக்கு இது குடிச்சிட்டு ப்ரைஸாக இருக்காதுங்க, விலையை வந்து கம்மி பண்ணி தரலாம்.
அதை விட இன்னும் இந்த சுசுக்கி நிற்க Swift கேக்யூ.
Suzuki Swift Suzuki Swift வந்து வந்துருக்குது. இது ஜப்பான் கார். இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆட்கள் நிறைய பேர் கேட்குற கார். இன்றைக்கி நமக்கு நிறைய கேள்வி உள்ள கார்களில் சுசுகி ஷிஃப்ட் ஒன்று.
ஓ,
இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பதியப்பட்ட auto gear full option,
ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
auto gear full option.
Auto gear பாருங்க, ஃபுல் ஆப்ஷன். கூடுதலான ஆட்கள் இந்த காரை சுசுக்கி ஸ்விஃப்ட் கூடுதலான ஆட்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன காரை வசதியான காராக இருக்கும்.
வாங்க பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க அரவிந்தன்.
எல்லாம் க்ளீனான முறையிலான் இருக்கு.
அதெல்லாம் இது கலர்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது அரவிந்தன். இது வந்து லைட் சில்வர் கலர் இருக்கும் போது இருக்கு சுசுகி ஷிஃப்ட்.
ஆ சரி,
ஸோ பாடியெல்லாம் வந்து நல்ல நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. என்ஜின் எல்லாம் வந்து நல்லா இருக்கின்றது. நீங்கள் ஒருக்கா வந்து பார்த்து இது கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா மாதிரி எடுக்கலாங்க.
இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
நாற்பது லட்ச ரூபா கூடையாக ட்ரை பண்ணலாங்க.
எடுக்கலாம்.
பார்த்து பார்ப்போம்.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன். விலையை வந்து தீர்மானிக்கலாம்.
ஓ, இப்போ கூடுதல் அல்டோவை விட இது வந்து ஜப்பான்ட
மார்க்கெட் எப்படி மார்க்கெட் ஸ்டேபிளான மார்க்கெட் இருக்கும், அதாவது தழும்பல் இல்லாத மார்க்கெட் இருக்கின்ற ஒரு சில கார்கள் இருக்கின்றது.
மாக்கணும்.
நீங்கள் அன்றைக்கி கூட காட்டினேன் அந்த ஒன் ஒன் ஜீரோ கார் இருக்குது.
ஓ
நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் வந்து எப்பயுமே ஸ்டேபிளான மார்க்கெட்டையும் எப்பயும் விற்றுக்கலாம். இதுக்கெல்லாம் we market எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் வந்து நல்லாவே போட்டு இருக்குது. எதாக இருக்குது இது ஒன் ஒன் ஜீரோ.
ஓ அறு அறுபத்தஞ்சு டேஷ்.
அதே மாதிரி ஆமாம், அது இது வந்து முழு விலையும் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
இது என்ன விலை?
இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ஆ
இது இதுக்கு இன்னொருக்கா எடுத்தால் கூட பரவாயில்ல அரவிந்தன். ஏன்னா வந்து சில புதிய பார்வையாளர் உங்கள்கிட்ட தான் நிறைய இதனாலும் பார்வையாளர் கூடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு யூடியூபர் சேனல்னாலும் அரவிந்தன் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மைக் பாவிக்க மாட்டார், நார்மல் ஃபோன் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூடிய பார்வையாளரை வைக்கிறதுக்கு காரணமே அவருடைய அவர் முகத்தை காட்ட மாட்டார். அது அவர் ஒரு சிக்னேச்சர். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிக்னேச்சர் இருக்கும்.
இல்லை, நான் முகத்தை காட்ட வேண்டிய அவசியம். வாகனத்தை வடிவ காட்டினா சரி ராயண்ண.
ஸோ பாருங்க, அவருடைய அந்த இதுகள் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
உண்மைதான்.
அப்போ பாருங்க,
இது என்ன மாதிரி அறுபத்தஞ்சு டேஷ் என்ன விலை சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லிட்டு இந்த காரை பின்னுக்கெல்லாம் ஒருத்தர் காட்டுங்க, திருப்பி பார்க்காத பாருங்க, புதிய பார்வையாளர் பாருங்கள்.
முப்பத்தஞ்சு லட்சம்.
ஒட்டோ கியர்.
எல்லாம் ஒரிஜினல் பொடியோட இருக்குது, பார்க்கவே தெரியுது.
ஆமாங்க, கார் வந்து நல்ல
நான் அந்த கார் வந்து அப்படி ஃபிட்டான கார் மாதிரி இருக்குது, பார்க்கவே தெரியுது.
அழகான காருங்க.
டொயாட்டா கொரோலா.
ஆமாம், அதே மாதிரி பழைய அந்த ஏழு லட்சத்துக்கு ஒரு கார் இருக்குது, அதை நீங்கள் எடுத்துருப்பீங்க பாருங்க.
இது வந்து ஏழு லட்சம் ரூபாய் ஏற்கனவே போட்டேன்னா நீங்கள் வேறு புதுசாக பார்க்குறார்கள் இந்த காரையும் நீங்கள் ராயன் இந்த நம்பரை நான் போடுவேன்.
ஆமாம்,
பதின் பதினோரு டேஷ் வெறும் ஏழு லட்சம் ரூபா தான்.
நல்ல உட்கள் இல்லை யூஸ் பண்ணியிருக்குது. நாலு டயரும் புதிய டயர்களை கொண்ட முழு விலை ஏழு லட்சம் ரூபா.
ஓ
அதே மாதிரி அந்த சூப்பர் ஏஸ் ஒன்று இருக்குது,
இது என்ன விலை?
அதுக்கு இருபத்தி எட்டு ரூபா தான் சொல்கிறோம். அதுக்கு இதுக்கும் வந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம் அரவிந்தன்.
ஆ இருபத்தெட்டு லட்சம் ரூபா.
சூப்பர் ஏஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பர் ஏஸ் எல்லாம் எப்பயுமே ஆட்கள் தேடிக்கிட்டே இருப்பீங்க. விருப்பமாக இருந்தால் இங்கே வந்து பாருங்கள். சூப்பர் ஏஸ் இருக்குது. அதே மாதிரி சிஆர் ஃபார்ட்டி டூ இருக்குது.
ஓ
சிஆர் ஃபார்ட்டி டூ வந்து original C R forty two convert இல்லைங்க, ஒரிஜினல் டீசல் த்ரீ சி என்ஜினை கொண்ட எப்பயுமே இதெல்லாம் மார்க்கெட்டான வண்டிகள் தான். இதுக்கும் கூட நாற்பது லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஜாஜ் டூட் நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க வந்து மன்னிக்கணும், என்ன சொல்கிறது, பிக்மி ஓடுறவங்க இருப்பீங்க.
ஓ பிக்மிங்களோடலாம் பஜாஜிൻ്റെ
உங்களுக்கு வந்து இந்த கார் சூட்டபுளான காராக இருக்கும். இது வந்து விலையை குறைக்க முடியாது. முழு விலையும் பத்தரை லட்ச ரூபா சொல்கிறோம். முழு விலையும் பத்தரை லட்ச ரூபா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐம்பதாயிரம் ரூபா.
பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் இந்த பஜாஜ் கார், சிறிய கார்.
பஜாஜ் கியூட் அப்படின்ற அந்த நிறைய பிக்மி ஓடுறது பார்த்துருப்பீங்க.
கியூ பிக்மி ஊவர்கள் ஓடலாம்.
குட்டி குட்டி
விலை செலவு குறைஞ்ச ஒரு கார் உண்டு. அடுத்த ராயன்னா இது என்னம்மா? இது எந்த நாட்டான்? டொயாட்டா?
இது நம்ம டொயோட்டா கம்பெனிங்க. இதுக்கு சொல்கிறது லோடர் அப்படின்னுவோம். மண் சல்லி பறிக்கிறவர்களுக்கு ரொம்ப உகந்தமாக லேசாக இருக்குது. என்னென்னா இன்றைக்கி வந்து வேலையாட்களை வைத்து வேலை செய்வது கொஞ்சம் கடினம். மற்றபடி ஹெவியான வேலை செய்யும் போது கஷ்டம் தாங்க.
ஓ
இல்லை உங்களுக்கு யாரும் இல்லாட்டி கூட வந்து உங்களுக்கு டிராக்டருக்கு உங்களோட டிப்பருக்கு வந்து மண்ணை பறித்து கொடுக்கும். இது அவங்களுக்கு தான் சரியாக வரும்.
ஓ ஹார்ட்வேர் வச்சுக்கிறாங்களுக்கு சரியா?
ஹார்ட்வேர் வச்சுருக்கிறவங்க ம மணல் வியாபாரிகளுக்கு ரொம்ப உகந்தது. அதே மாதிரி பெரிய அளவில் செய்கின்ற பிளொக்கல்
ம்
லோக்கல் வேலை தளமாக இருக்கலாம், அவங்களுக்கு ரொம்ப உகந்தது.
ஆமாம்,
இதெல்லாம் புதுசாக எடுக்க போனால் பெரிய செம்ம வேலை.
உண்மைதான்.
இதில் வந்து புதுசாக இருக்குது. இல்லை லீஸும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலரை அடி அகலத்தையும் மன்னிக்கணும், நாலரை அடி உயரத்தை இது வந்து இந்த பக்கு வந்து இதில் வந்து கொள் கொள் கொள்ளளவுனா இது வந்து நீட்டம் வந்து நாலரை அடி நீட்டமும் ரெண்டரை அடி உயரமும் இருக்குது.
ஓ கொள்ம ஓ உயரம். ஆமாம்,
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு காக்கிபுக்கு குறைவாக வந்து ஒரு லோடு அள்ளக்கூடிய வசதி இருக்கும்.
ஒரு லோட் அள்ளக்கூடிய இருக்கும்.
ஆமாம்
அதை விட ஒரு ஜன ஜப்பான்ட்டு டொயாட்டாண்டு அதுக்கு ஒரு புரியுமான மா
ஆமாம், எப்பயுமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இதில் வந்து ஹைட்ராலிக் தானுங்க. வந்து ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. எப்பயுமே நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்கிறது நல்ல ஒரு மெக்கானிக் வந்து பாருங்கள், அடிக்கடி சொல்கிற வார்த்தை தானே.
ஓ
ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், அந்த லோட் பண்ணி உங்களுக்கு காட்டலாம். ஓ, இது முழு விலையுமே வந்து நாங்கள் வந்து பதினேழு லட்ச ரூபா சொல்கிறது.
இது என்ன விலை சொல்கிறீங்களா? என்ன பதினேழு லட்சம் ரூபா.
பதினேழு லட்சம்.
பதினேழு லட்சம் ரூபா இந்த லோடருக்கு. இது வந்து நீங்கள் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம். நான் ராயன் என்ற நம்பரை நான் போடுவேன் டிஸ்பிளேயில். இந்த நிசானை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், என்னுடைய பார்வையில் எல்லாம் கேட்பீங்க, என் சிக்ஸ்டீன் வேணும், என் சிக்ஸ்டீன் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அநேக அநேக வேண்டுகோளுக்கு இணங்க என் சிக்ஸ்டீன் வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு சில்வர் கலர் என் சிக்ஸ்டீன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு பதிவு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி அழகான கலர். இந்த கலர்களில் வந்து ஒயிட்டை விட இந்த கலர் தான் சரியான மார்க்கெட். அதுக்கு சில்வருக்கு பிறகு தான் மற்ற எந்த காருமே மார்க்கெட். அதே என் சிக்ஸ்டீனை பற்றி சொல்லவே தேவையில்லை. வந்து இன்னைக்கு ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்க காருகளில் எல்லாம் கேட்குறது என் சிக்ஸ்டீன் இருக்கா, என் சிக்ஸ்டீன். ஏன்னா அந்த கார்ட்டை ஒரு பிரத்யோக அழகுங்க.
ஓ தெரியும், கூடுதலாக கார் வந்து நல்ல க்ளீனான முறையில் தான் இருக்குது.
சுற்றி காட்டுங்க அரவிந்தன், வாங்க பார்ப்போம்.
சில்வர்.
ஆமாம், அதில் வந்து கோரியா வந்துருக்கு. அந்த கார் வந்து அழகு. அந்த எந்த காரு ஸ்டைலிஷாக இருக்கும், அது எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும். வாங்க அந்த காரை பற்றி பின்னுக்கு பார்ப்போம். எதுக்கு அரவிந்தன் வாங்க ப்ளீஸ். வந்து என்னுடைய பார்வையில் அது வந்து ஆஷிகோ பிளாக் வந்து ஒரு அழகான சீட் செட் ஒன்று கொடுத்துருக்காங்க, பிளாக் கலர். அதே மாதிரி டேஷ்போர்ட் வந்து ஆஷ் அண்ட் பிளாக் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Full option auto. Nissan Sunny super saloon அப்படின்ற மாடலுங்க. Nissan Sunny super saloon saloon மாடலுங்க. ஹெச்ஐ நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு நம்பர் கூட நாற்பத்தாறு முப்பத்தாறு மனதில் நிற்கக்கூடிய நம்பர் பார்வையாளர்களே. இது கூட அது நம்ம அண்ணளவாக வந்து பதினாறு தொடக்கம் பதினாறு வரைக்கும் வேலை செய்யுங்க.
இது வந்து பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கிறது? ஆ
இது வந்து பெருசாக வந்து மற்ற காரில் ஒப்படைக்குள்ள பெட்ரோல் செய்யாத இது வந்து நிறைய பேர் விரும்புகிற காரணம் என்னன்னா வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் கார்.
ஆரம்பத்தில் வந்து ஜப்பான் உறுதியான நிசான் கார் இது. அந்த என் ஃபிஃப்டீன் என் சிக்ஸ்டீன் எல்லாம்
சரியாக சொல்கிறீங்க அரவிந்த். ஆமாம், F B twelve, F B thirteen, F B fourteen, F B fifteen, N sixteen, N seventeen அப்படி தான் அவரோட அந்த
உண்மைதான். இது எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
இது கிட்டத்தட்ட அதில் இது வந்து அண்ணளவாக வந்து முப்பது லட்சத்துக்கு மேலே லீஸ் எடுக்கலாம் நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ரேஸில் தான்.
ஆமாம்,
ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ வருதா? என்ன
இது முழு விலையுமே நம்ம நாற்பத்தேழு ஐம்பது தான் சொல்கிறோம். நீங்கள் வாங்க விலையை பேசி தீர்மானிக்கலாம்.
நாற்பத்தி ஏழு ஐம்பது தான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை நிசான். என்ன இந்த சுசுக்கி செலரியோ பற்றி இருக்கா சொல்லுங்க.
ஆமாங்க, சுசுகி செலரியோ ரெண்டாயிரத்தி பதினாறு. இதில் வந்து எப்பயுமே இந்த சுசுகி செலரியோ நிறைய பேருக்கு நல்ல இன்றைக்கி வந்து ஜப்னாவாக இருக்கட்டும் கொழும்பா இருக்கட்டும் எல்லாம் வந்து பழகுன வந்து சின்ன பட்ஜெட். அதாவது இதே சைஸில் வந்து சுசுகி ஷிஃப்டெல்லாம் வந்து பெரிய விலையாக போகுது.
ஓ
நார்மலாக இது வந்து ஐம்பத்தி ஏழு பத்து சொல்கிறோம் ஆரம்ப விலை.
ஆஹ் வாங்க இந்த கலர் பார்ப்போம்.
லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? ஐம்பது.
நாற்பது லட்ச ரூபா வரைக்கும், நாற்பது லட்ச ரூபா அந்நளவாக இருக்கணும். குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். அதை பர்ஃபெக்ட் எடுத்து நான் நாற்பது லட்ச ரூபா கரெக்டாக எடுக்கலாம், கொஞ்சம் கூட எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நாற்பது லட்ச ரூபா ஷுவருங்க.
ஸோ ஆனால் இது இந்த ஃபுல் பேமெண்ட் ஐம்பத்தி ஏழு லட்சமா
ஆமாங்க, அந்த விலை ஆரம்ப விலை சொல்கிறோம். வாங்க.
பேசிட்டு கழிச்சு எடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமாம், விஎக்ஸ்ஐ செலிரியோ விஎக்ஸ்ஐ மாடல்.
க்ளீனான ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது.
ஆமாம்,
அதை விட
ஆட்டோ கியர்.
ஓட்டோ கியர்லாம் இதுக்கு வாரது கூட எல்லாம் நீட்டான முறையில் உள்பக்கங்கள் இருக்குது பாருங்கள்.
ஆமாம், ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. விலையை வந்து பேசி தீர்மானிக்கலாம்.
ஓ
செலிரியோ புதிய வரவாக ரெண்டாயிரத்தி பதினாறு செலிரியோ ஒன்று வந்திருக்கு. இந்த சரம் கொஞ்சம் வாகனங்கள் கூடுதலாக இருக்கின்றது. என்னுடைய பார்வையாளர்களே வந்து வந்து பாருங்கள் விலைகள். நாங்கள் எப்பயுமே சொல்கிற விஷயம் என்னென்னா வந்து இது அல்ல விலை, நீங்கள் வந்தீங்கன்னா நேரம் அனுசரித்து பார்த்து விலையை பேசலாம். ஆஹ் சரி அரவிந்தன், உங்களுடைய டைமை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஓ
அதே மாதிரி மீண்டும் ஒரு புதிய காணொளி சந்திக்கின்ற வரை எஸ்எஸ் காசியல் பாய்.
நன்றி.